அப்பாடா சனி விலகிட்டா கூட, சனி இருக்கிறப்ப கூட இவ்வளோ கஷ்டம் இல்லை சார், இப்போ சிரமமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் வைகாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே விமோசனம். தொழில் அபிவிருத்தி போடுங்க. திரைக்கடவும் ஓடியும் திரவியம் காணேன்னு சொல்ல மாதிரி ஓடி தீரி ஆடி சம்பாதிங்க. உங்களை உடம்புல சிறு சிறு பிணக்குகள் இருந்தாலும் தொழில்னு இறங்குறப்போ உங்களுக்கு அது பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாமே மனமே காரணம். மனம் வைத்தால் அவர்களை மாதிரி செயல்படுத்துறதுக்கு அந்த லோகத்திலே ஆள் கிடையாது. மனசு விட்டுட்டாங்கன்னா சிரமம். அது சனி விலகிட்டார், குரு வேற இப்போ சில விஷயத்துக்கு நன்மை வைக்கிறார். என்ன குறை உங்களுக்கு? உழைப்பை கூட்டுங்க, முயற்சியை கூட்டுங்க, வைகாசி மாத பலன்களையும் சேர்த்துக்கங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாத பலன்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வயதான பெரியவர்களுக்கு உகந்த நேரம் அல்ல. போதுமான ஓய்வும் மருத்துவ ஆலோசனையும் தெய்வ வழிபாடும் மனைவி மக்களிடம் மனமுட்டு பேசுவதும் உகந்தது இந்த மாதம். ஆண்களுக்கு ஐம்பது வயது நாற்பது வயது வேலையில் இருக்கிறவங்களுக்கு அப்பாடா சனி விலகிட்டா கூட, சனி இருக்கிறப்ப கூட இவ்வளோ கஷ்டம் இல்லை சார், இப்போ சிரமமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் வைகாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே விமோசனம். தொழில் அபிவிருத்தி போடுங்க. திரைக்கடவும் ஓடியும் திரவியம் காணேன்னு சொல்ல மாதிரி ஓடி தீரி ஆடி சம்பாதிங்க. உங்களை உடம்புல சிறு சிறு பிணக்குகள் இருந்தாலும் தொழில்னு இறங்குறப்போ உங்களுக்கு அது பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாமே மனமே காரணம். மனம் வைத்தால் அவர்களை மாதிரி செயல்படுத்துறதுக்கு அந்த லோகத்திலே ஆள் கிடையாது. மனசு விட்டுட்டாங்கன்னா சிரமம். அது சனி விலகிட்டார், குரு வேற இப்போ சில விஷயத்துக்கு நன்மை வைக்கிறார். என்ன குறை உங்களுக்கு? உழைப்பை கூட்டுங்க, முயற்சியை கூட்டுங்க, வைகாசி மாத பலன்களையும் சேர்த்துக்கங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. பழசையே சிந்தித்து பேசி கொண்டு இருப்பது ஆகாது. சார் பட்டவனுக்கு தான் பட்டம் கஷ்டம். சரி, என் நாத்தனா அப்படி பேசினா, பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி பார்த்தா, இவர் பேசினா, கிரகம் இந்த செயலை நடத்தணும் அப்படின்னா அது நடந்துருச்சு. அந்த கிரகத்திட்ட நம்ம போய் திருப்பி மல்லுக்கு நின்றா நம்ம கிரகமாக போயிடுவோம். நம்ம கிரகமாக இருக்கக்கூடாது. அதை நடந்த செயலை எல்லாம் கடவுள் பார்த்துக்குவான்னு அதை விட்டு விடுங்க. உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்தையும் உங்கள் கணவருடைய பொருளாதாரத்தை வளர்த்தையும் மேம்படுத்துவதற்கும் இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. இறைவனை ஆராதனை பண்ணுங்க, இறைவனை போற்றி போலுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேன்கும் சுப வளர்ச்சி கொடுக்கும்.
ஏன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ தான் விடுதலை இருக்கீங்க. அது சுப பலனையும் நற்பலனையும் கொடுக்கக்கூடிய வைகாசி மாதம் அற்புதமாக இருக்குது. மாணவ மணிகளுக்கு சனி விலகிட்டாரு சார், மகரமே சனீஸ்வரனுடைய வீடு என்ன சார் அப்படின்னு சொன்னாலும் கூட படிப்பு விஷயத்தில் பிறர் சொல்கிறாங்க எனக்கு மார்க்கு கம்மியாக இருக்குது அதனால் அந்த படிப்பு எடுத்துன்னு சொன்னீங்கன்னா திருப்பி அந்த படிப்பில் இருந்து மாற்றம் கொடுக்கும், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அது உங்களுடைய உள் மனதை தொட்டு எனக்கு இந்த படிப்பு தான், இந்த படிப்புக்கு இந்த காலேஜோ இந்த ஐடியோ கிடைச்சாலே போதும், இதில் இருந்து நான் வெற்றி பெறுவேன்னு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கங்க. உங்கள் கிரகமும் உங்கள் குல தெய்வமும் என்னுடைய ஆசீர்வாதமும் அண்ணாமலையுடைய அருளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதை மகராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள் நன்கு உணரக்கூடிய காலகட்டம் இந்த வைகாசி மாதம் உணர்த்துது உங்களுக்கு. குழந்தைகளுக்கு பாதிப்புகள் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. இருந்தாலும் எதையாவது மறந்தது அல்லது தொலைக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது குழந்தைகள் அல்லது விலை உயர்ந்த பொருட்களை யூஸ் பண்ணுறப்போ கூடுதல் கவனம் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் வைகாசி மாதம். விவசாயம் விவசாயத்தை பொறுத்தளவு மந்த நிலையை நீடிக்கும், படிப்படியாக வளர்ச்சி காணும், ஆனால் ஒரு காலமும் குறைவு இருக்காது. அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அபிவிருத்தி கொடுப்பதற்கு இன்னும் கிரக நிலைகள் தயாராக இருக்குது, இன்னும் நடைமுறைக்கு வரல, இனிமேல் தான் படிப்படியாக அபிவிருத்தியை கொடுக்கும். கலைத்துறையினர் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. ஆனால் மாற்றம் கிடைக்குமா என்று இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஃபைலில் கையெழுத்து போடுவதற்கு ரெடியாக இருக்குது. எந்த நேரம் மாற்றம் கிடைக்கும், அது எப்போ வேணால் நடக்கலாம். இந்த நிகழ்ச்சி பார்த்த உடனே கூட நடக்கலாம், இதை பார்த்து மூணு நாள் கழித்து கூட நடக்கலாம். அப்போ கலைத்துறையினருக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அதே அற்புதமான அமைப்பு இப்போ நடைமுறையில் உண்டு. இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பயப்பட வேண்டிய விஷயமே இல்லை. மகரம் சனீஸ்வரனுடைய வீடாக இருந்தாலும் பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. வைகாசி மாதம் மகரத்துக்கு நன்மையே பயக்கும் அப்படின்னால நல்ல சுப பலன்களை கொடுக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை புத்திர பாக்கியத்தை கொடுப்பான். ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவானும் பல்வகை நன்மைகளை செய்வான். பொருளாதாரம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட செலவினமாக இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸு, வைத்திய செலவு, ஆஸ்பத்திரி செலவு இப்படியே நீடித்து கொண்டே இருக்கும். இருப்புல இருந்து அசல்ல இருந்து கரையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பிள்ளைகளால் வருமானம், எப்போவோ சேமித்து வச்சது இப்போ உதவக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த பேலன்ஸை ஈடு கட்டிடும். அடுத்து இரண்டாவது திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம். சனி பகவான் விலகிட்டார், குரு பெயர்ச்சி இப்போ நடக்கக்கூடிய கிரக நிலையெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த மாத பலனை எடுக்கும் பொழுது தாராளமாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம், ஒரு குறையும் கிடையாது. நடந்தது மிக சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்குது.
உங்கள் திருமணம் எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு சில குறைகள் இருந்தாலும் அதை மன ரீதியாக குழப்பிக்கொள்ள வேணாம். பழசை மறங்க, புதுசை தேர்ந்தெடுங்க, நன்கு புத்துணர்ச்சியோடு தேர்ந்தெடுங்க. ஜாதகம் மட்டும் இல்லாமல் நல்லா விசாரித்து ஆராய்ந்து செய்யுங்க. ஜாதகத்தையும் பயன்படுத்திக்கங்க. அது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஏற்றமும் இருக்கும். இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாத்துக்கும் பார்த்துட்டோம் சார் கடந்து. இருந்தாலும் ஒரு இனம் புரியாத பயம் இருக்குது சார் அப்படின்னா, மரணகண்டமோ அபங்கமோ ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இன்னும் ஒரு இருபத்தேழு நாளைக்கு வண்டி வாகனத்தில் போகக்கூடிய இளைஞர்கள், பெண்மணிகள்லாம் சற்று கவனம் தேவை. ராங் ரூட்டில் போனால் ராங்காக போயிடும் கிடந்தது. அதனால் ராங் ரூட்டில் போகாதீங்க. முறையான போக்குவரத்து நெறிமுறையை கடைபிடிக்கும் பொழுது கிரகம் கூட விலகி நிற்கும். சார் போக்குவரத்து நெறிமுறைக்கும் கிரகத்துக்கும் என்ன சார்னா, எங்கெல்லாம் நமக்கு தடுமாற்றமும் மனமாற்றமும் மட்டும் கிரகம் கிடையாது. இயற்கையினுடைய விதிமுறைகள் ஏற்படும் பொழுது கிரகம் உடனடியாக தன்னுடைய விசையை காமிக்கும் என்பதை மகர ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உணரக்கூடிய காலகட்டம் இது. ஆக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஏற்றம் மிகுந்த மாதமாகவே இருக்குங்கிறதுல குறை ஒன்றும் இல்லை. கூடுதலாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை அடிக்கடி வணங்கி கொண்டு வருவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு வைகாசி மாதம் சென்று வருவது மேலும் சுப பலனை கொடுக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து பத்து நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம்.
ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதை இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வில் சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும், கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.